வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 50 சென்ட் உள்ள வயல் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 16 கிலோமீட்டரில் கள்ளிவலசங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Udumalaipettai டு dharapuram மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 to 3 kilometre வர்ற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக வந்து வயல் நடவு போட்டாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. இந்த 3 ஏக்கரா 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா Amravati paasanam பாயிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 to 7 மாதம் தண்ணி பாயிங்க. இதே கிணறுங்க, தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இந்த ஏரியாவில் எப்பவுமே வராதுங்க. வருஷத்தில் வந்து 6 to 7 மாதம் வந்துங்க தண்ணி பாயிங்க, Amravati paasanam பாயிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க, 5 ஹெச்பிங்க. ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் பூமிக்குள்ள வந்துக்கலாங்க. கிணறு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சுற்றி பாம்பேர் அடிக்கிறாங்க. உங்களுக்கு அரைவாசி வந்து வயல் போட்டாங்க, மீதி ஒரு அரைவாசிக்கு வந்து கரும்பு நடவு போட்டாங்க. ரெண்டுமே வந்து ஒரு வருஷத்து வெள்ளாமைங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து வயக்காடாக தான் இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 kilometre வந்துடலாங்க. இங்கேருந்து வந்து பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடும் பக்கமாக தான் இருக்குதுங்க. ஒரு 6 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. கிணறும் வந்து ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்துக்கு வந்துருங்க. பத்தாவதுக்கு வந்து தார் ரோட்டு மேலேயே பூமி இருக்குதுங்க. இது வந்து கரும்பு காடுங்க. மேயோட வந்து தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க காடு. மொத்தம் 3 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இது வந்து வயல் ஒரு 1.5 ஏக்கரா பக்கம் போட்டிருப்பாங்க. மீதி பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 மாதம் வந்துங்க Amravati paasanam பாயிங்க. தண்ணி பிரச்சனை வராதுன்னு தெரியல எப்போவுமேங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம பூமிக்குள்ள வந்துக்கலாங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. Udumalaipettai டு dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 kilometre வர மாதிரி இருக்குங்க. தனி கிணறுங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக வந்து Amravati paasanam பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. தாராபுரத்துலேருந்து வரவங்களுக்கு ஒரு 16 கிலோமீட்டர் வருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் பக்கம் வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.